பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா எரு போட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் எரு போட போகிறோம் பாருங்க. அப்படி எவ்வளோ போங்க அப்படியா இருக்கா? பார்த்தீங்களா? இல்லை, இதால் கொத்தி பார்ப்போம், கொத்து போட முடியும். இதெல்லாம் ஈஸியாக நல்ல கலர் என்ன? வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கேன் மக்களே, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நம்முடைய ஏரியாவில் பாருங்க, இங்கே வந்து பூக்கொண்டுவல் மண்ணுவல் நிறைய சாமான்கள் விற்கும் இந்த கடையில். இது வந்து பைப்ரூ கார்டன் இருக்குது இங்கே ஆஷ்பட்டியில். அந்த கார்டனுக்கு தான் வந்து நான் மக்களை பாருங்க இங்கே இருக்குது. இதுக்குள்ளே போக போகிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் நான் வந்து வாழை வந்து வீட்டை வச்சுருக்கேன். வாழை ரோஸ் எல்லாம் நிற்கிது. அப்போ அதுக்கு வந்து மண் மண் எரு போட போகிறேன். எரு போடணும். அது அதுக்காகத்தான் எரு வாங்குறதுக்காக வந்தேன். நான் எரு வாங்கி கொஞ்சம் பூக்கொண்டில் வாங்கணும். வேண்டாம், எனக்கு சம்மர் துவங்கிட்டு மக்களே. எனக்கு சம்மர் துவங்கினா எங்களோட விளையாட்டில் காட்ட தானே மக்களே. அப்போ எனக்கு சம்மர் துவங்கினா எனக்கு என் தோட்டத்து கார்டனுக்கான எல்லா வேலையிலும் இருக்குது. அப்போ நான் இப்போ சம்ம வெயில், நல்ல வெயில் அந்த மாதிரி இருக்குது. அப்போ இவருக்கு பார்த்துட்டு என்னென்ன என்னென்ன கிடக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோமாங்க. அதான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்களே, அதையும் பார்த்து மற்றது வந்து பின்னிரம் போல் நான் போய் எங்களோட வீட்டில் இன்றைக்கெல்லாம் வாழையெல்லாம் கொத்தி ரோஸெல்லாம் கொத்தி படிய மண்ணெல்லாம் எருவெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக எல்லாம் செய்ய போகிறோம். அதையும் நீங்கள் ரெண்டு வீடியோவில் பார்க்கலாம். கடைக்குள்ளே என்னென்ன வாங்க போகிறோம், இந்த கடைக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி வாங்க, அதையும் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறோம். மற்றது வந்து நீங்கள் வீடியோவுக்கு போகும்போது ஆறா இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டி போட்டு அந்த வீடியோக்குள்ளே போங்க. அப்போ எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள ஃபிஷ் எல்லாம் இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபிஷ் நல்ல வடிவான ஃபிஷ் என்ன? ஆமாம், ஃபிஷ். இது டேங்க் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் டேங்க் மாற்றி தனியாக. அது என்ன வடிவாக இருக்குது. இது இந்த கபோர்டு கபோர்டு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. கபோர்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. வீடு வாங்குற ஆசை, வீட்டுக்கு மோக்கச்சி கட்டுற ஆசை என்ன? இங்கே கொஞ்சம் என்னென்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. எப்படி வச்சுருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பெரிய பெரிய கடை வேறுங்க. ஃபிஷ் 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 டேங்க் தான் ஃபுல்லாக இருக்குன்னு அங்கால ஃபிஷ்ஷும் இருக்குது, அங்கே காட்டுறோமாங்க. எப்படி இருக்குன்னு வேறு வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே ஃபிஷ் இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு ஃபிஷ்ஷை பார்ப்போமாங்க. இங்கே நிறைய ஃபிஷ் மாதிரி இங்கே இங்கே வாங்க, நல்ல வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? சின்ன சின்ன ஃபிஷ் எல்லாம் இருக்குது பாருங்க. சின்ன சின்ன ஃபிஷ் சின்ன சின்ன ஃபிஷ், பெருசு சின்ன எல்லாம் ஒரு ஒரு விலையிலடா என்ன. இது நல்ல சரியான சின்ன பீஸ். வா ஆ ஒரு ஏழு ரூபா தொண்ணூற்றி ஐம்பது சொன்னேன்.
இது மீன் மீன் இந்த விலை ஒரு மீன் விலை.
ஒரு ஒரு ஃபிஷ் மாத்திரம் என்ன வாங்கி வளர்ப்போம். நல்லா தான் கிடக்கணும்.
உங்களை வளர்க்குறது இல்லாமல் மீனை யார் வளர்க்குறது?
எங்களே வளர்க்கலாம், மீனை நின்று வளர்க்கலாம் மனைவி சொல்கிறான். பார்த்தீங்களா? நல்ல இருக்கு என்ன? நல்ல எல்லாம் சின்ன சின்ன ஃபிஷ்ஷாக இருக்குது. எல்லாம் சின்ன இப்போ வளர்ந்துட்டு இருக்கேன்.
மீன் வேண்டிதான் சமைக்கலாம்.
இது திடீர்னு இல்லைண்ணா வெள்ளை ஃபிஷ் நல்ல கலர் என்ன?
இதான் ஒட்டி இந்த மீன் ஒட்டியில திரள் மீன்.
ஒட்டி மீன் மாதிரி, திரளி மீன், திரளி மீன் மாதிரி. இங்கே வேற இதுதான் ஒட்டி மீன் மாதிரியாக்கும் வெளியில். இது பெரிய தொட்டி ஏன்னா நல்ல வடிவா இருக்கு. இது கொஞ்சம் பெரிய மீன் இதுக்கு நல்ல வடிவா இருக்கு. என்னென்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கு. இந்த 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 மீன் மாத்திரம் பத்தொன்பது ரூபா இருபது ரூபா வரும் என்ன? அது கூட பார்த்தீங்க இங்கே பார்த்தீங்க இங்கே அப்படியே வாங்கும் மீன் தொட்டியில் பாருங்க. தண்ணியில் இந்த மாதிரி ஓடிக்கொண்டு இருக்காங்க. தண்ணி ஓடுது வாங்க அதில் இந்த மாதிரி அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது. பார்த்தீங்களா? இங்கே என்ன கர்மம் செய்ய எப்படி வச்சிருக்கேன்னு நல்லபடியாக இருக்குண்ணே. சின்ன அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எவ்வளோ பூ கொண்டு பாருங்க, நிறைய பூ கொண்டு அப்படியே இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கொழுவுற பூ கொண்டு பாருங்க, என்ன வடிவாக இருக்குது பாருங்க. ஆனால் சரியான விலைகள் பாருங்க, இருபத்தி நாலு பவுன்ஸ், இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது ஒரு பூ கொண்டு. ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்குது, நூறுரூவாய்க்கெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, மரத்தை பாருங்க. இங்கெல்லாம் இந்த ஆறு மாதிரி ஒன்று போதும், அதுக்குள்ளே மீன் எல்லாம் நிற்கிது காட்டுறோமாங்க. இங்கே அப்படியே பாருங்க, பெரிய பெரிய தோட்டங்க. குருவிக்கு குருவின்ற வீடு. ஃபிஷ் இருக்கும், ஃபிஷ் இதுக்குள்ள சின்ன சின்ன ஃபிஷ் வருது, பெரிய பெரிய ஃபிஷ் எல்லாம் ஓடுது. உங்கள் பெரிய ஃபிஷ் வருது அங்கே வாங்க, சும் பண்ணி காட்டுறோம். நல்ல வடிவான ஃபிஷ் பார்த்தீங்களா? பெருசு வார மெதுவா கலர் ஃபிஷ் பார்த்தீங்களா? இங்கே வருது வருது வருது. Big one, big one. ஆ இங்கே இங்கே ரெண்டு வருது. அடுத்தது ரெண்டு பிக் ஒன் வருது. பார்த்தீங்களா? அப்படி பார்த்தீங்களா? ரெண்டு சோடியல் இருக்கணும் ஜோதிச்சு கொண்டு பார்த்தீங்களா? அஞ்சு தண்ணியெல்லாம் ஓடுது. பெரிய தண்ணி.
கூடுதலாக வந்து பேஸ் போனாக்கள் வந்து அதுக்கு போரிங்காக இருக்குன்னு நினைஞ்சு பூக்கொண்டு எல்லாம் வாங்கிட்டு போயிடும் பேரங்க. நிறைய பூக்கொண்டு வாங்கி பேஸ் போனாக்கெல்லாம் கூட சேமிக்கிறேன் பேரம். அவைகளுக்கு இதுன்னு சொன்னால் நல்ல விருப்பம். பூக்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலராக இருக்கு. என்னோட மனைவியை வந்து நான் தேடி திரிகிற ஆளகம் என்ன விட்டுட்டு ஓடிட்டான். இப்போ எல்லாம் கலக்கி இதெல்லாம் கொண்டு வெளியில் வைக்கலாம். நல்ல வடிவாக இருக்கு. பேஸ் போனாக்கள் நிற்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. அவங்க அதை பார்த்துருப்பாங்க. இந்த இதெல்லாம் நல்ல வடிவான இந்த மரமெல்லாம் சின்ன கொண்டு வச்சு விட்டால் வளரும். இது ஒரு சீசனுக்கு பூத்து பூத்து வரும், நல்லா இருக்கும். பாருங்க இது என்ன என்ன பூக்கண்டு நல்ல வடிவாக இருக்கும். பார்த்தீங்களா என்னென்ன கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே கலர் என்ன அழகாக இருக்குன்னு மேலே பாருங்க. இதில் ஒரு ஆள் நிற்கிறா. வெள்ளை பூ கொண்டு பாருங்க என்ன வடிவாக இருக்கு. இன்ச் நைன் நைன்டி நைன் வடிவான பூக்கண்டு. இதில் என்னென்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. இதை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? தோட்டம் மாதிரியே இருக்குது. தோட்டம் பூந்தோட்டம் மாதிரி பார்த்தீங்களா? இது வந்து டூ டுவெண்ட்டி நைன். எல்லா கலர்லேயும் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? டொமேட்டோ இருக்குது, கோன் இருக்குது, கீக்கம்பர் இருக்குது, பூசணிக்காய் இருக்குது பாருங்க. பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாம் கிடக்குறாங்க. இதெல்லாம் மிளகாய் கண்டு, மிளகாய் கண்டு, மிளகாய் கண்டு பார்த்தீங்களா? கொண்டு வந்து டூ ஃபோர்ட்டி நைன் மிளகாய் கண்டு. குமாரி மிளகாய் கண்டு எடுத்துகிட்டு போமா பாருங்க. இதில் எல்லாம் என்ன நிற்கிது? கோழி எல்லாம் நிற்கிது. வடிவாக இருக்கிறாங்க. இதில் ஒரு தொங்குற மேலே ஏறுற ஏறுற ஏறு போடுங்க ட்ரை பண்ணுற பார்த்தீங்களா? ஆமாம், இது வெள்ளைப்பூ ஒரு ஒரு கலரில் இருக்கு பாருங்க. என்னென்ன வடிவான இது கடதாசி பூ மாதிரி பார்த்தீங்களா? வெயிலத்துக்கெல்லாம் வாடி போய் நிற்கிது. உங்களை ரோஸ் நிற்கி, ரோஸ் இன்னும் பூக்கல. என்ன வடிவாக இருக்கு பாருங்க. பாருங்க ரோஸ் தோட்டமே இருக்கு. ஆனால் இப்போ எல்லாம் பூக்கு ரோஸ் என்னென்ன கலரில் இருக்குன்னு காட்டுவேன். ம் இன்னும் ரோஸ் பூக்கவே இல்லை. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சாடிகள் பாருங்க, நல்லா எல்லாம் விலை கூடின சாடிகள், நல்ல வடி வடிவான சாடிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்ல சாடிகள். பெரிய கார்டன் சென்டர் இது உண்மையில. சேல் போட்டிருக்காங்க. பெருசு பார்த்தீங்களா? ஆனால் இன்னும் ஒரு கடை ஒன்று இருக்குது இங்கே, அதுவும் நல்ல பூக்கொண்ட கடை. அங்கேயும் நல்லபடியாக பூக்கொண்டு தான். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா, என்ன வடிவாக இருக்கும். இதுவும் அந்த கடதாசி பூ மாதிரி தான் கிடக்கு, நல்ல வடிவம் கடதாசி பூ மாதிரி. நல்ல பெரிய கார்டன் சென்டர், பெரிய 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 தேசம் பார்த்தீங்களா. செவ்வந்தியை பாருங்க, செவ்வந்தி இங்கெல்லாம் அப்படியே ஏழு போகும், அப்படியே இருக்கு. இந்த பூவை பார்த்தீங்களா, என்ன வடி வந்துச்சு, சூப்பராக இருக்கு. நல்ல கலர் பார்த்தீங்களா, பார்க்க நல்லா இருக்குண்ணே. பார்த்தீங்களா, வெள்ளை பூவெல்லாம் கலந்துடுது. அதே மாதிரி இந்த வெள்ளை, அதே பூ கொண்டில் வெள்ளை எடுக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையிலேருந்து வாங்க எருவெல்லாம் வாங்கிந்துட்டேன். ஆறு எரு வாங்கிந்தேன். மூன்று மூன்று வந்து பதினாலு ரூபா போட்டுக்கிட்டு ஆறு வாங்கினேன் பாருங்க. இது இதான் ரோஸுக்கும் வாழைக்கும் போட போகிறேன். இந்த சாடிகளுக்கு வெக்கேஷன் பூ கொண்டு கொஞ்சம் வாய்ந்தது. முதல்ல மங்களம் இருக்கு பூ கொண்டு பாருங்க. அப்படியே வாங்க, இந்த வாழையை காட்டுறேன். இது ரோஸு, ரோஸோடு சேர்ந்தாங்க வாழை பாருங்க. அன்றைக்கு புல்லு வெட்டி விட்டுனா திருப்பி வளர்ந்துட்டு நீங்கள் கொத்த போகிறோம். கொத்தி போட்டு பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது ரெண்டு நாலு சின்ன குட்டி ஒன்று வருது. ஆறு வாழை, அதில் மணி குட்டி வருமான்னு நினைக்கிறேன். நாங்கள் இது அப்படியே கொத்தி அந்த எருவை போட போகிறோம். அங்கால அப்படியே ரோஸ் நிற்கிது பாருங்க. ரோஸ் எல்லாம் அங்கால இதுவும் புல்லு டக்கு டக்குன்னு வருது வேறு. அண்டைக்கு பிடிங்கணும்னா திருப்பி வந்துட்டு திருப்பி வர கொத்தி போட்டு திருப்பி பிடுங்க போகணும். அண்டை சும்மா மேலால் பிடுங்கி விட்டது. பாருங்க அந்த பாருங்க, ஃபுல்லாக ரோஸ் நீட் பண்ணது தான் வடிவாக இருக்கும். என்னென்னு சொன்னால் பயங்கர வெயில். இப்போ வெயிலத்துக்கு ரெண்டு மத்தியானம் வெயில் பாருங்க, மத்தியானம் வெயில், சரியான வெயில் அடிச்சுட்டு இருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே போய் கொத்த கொழுக்குடா எல்லாம் வேர்க்க வளர்க்கணும். கொஞ்சம் லேட்டாக தான் செய்ய போகிறேன். ஏன்டா சரியான உச்சி வெயில் வந்து உச்சியில் போட்டுன்னு சொன்னால் இது ஏற்கனவே மண்டையில் மயிர் இல்லை, இது இன்னும் சூடு போட போட இன்னும் ஃபுல்லாக மொட்டி ஆகிடும். அப்போ என்ன சொல்லுவோம், டக்குன்னு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பின்னேரம் போல் ஒரு நாலு மணி பிறகு செய்ய உள்ள அஞ்சு எட்டு மணி பிறகு இருள மேனி நாலு மணி பிறகு நான் செய்ய உள்ள கிட்ட கொஞ்சம் ஈஸி, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு செய்ய வேண்டாம்னு முடிவு எடுத்திருக்கேன். போய் அப்படி உடுப்பை மாற்றி போட்டு எங்களோட தோட்ட உடுப்போட வந்து டக்குன்னு எல்லாம் இதெல்லாம் கொத்தி சூப்பராக உங்களை கொஞ்சம் நேரத்தில் காட்டுவேன். வெயிட் பண்ணுங்க, டிவி ஓ பண்ணாங்க, அப்படியே பார்த்துட்டுருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் அஞ்சு மணி ஆச்சு பாருங்க. இன்னும் வெயில் போன மாதிரி தெரியலை. இப்போ நாம் வந்து கொத்த போகிறோம் வாள். என்னத்தால் கொத்த போகிறோன்னு பாருங்க, பிக்கானால். பிக்கானால் கொத்தும் ஜெகன், இதுதான் தலையங்கம் இன்றைக்கு. பாருங்க, பிக்கானால் கொத்த போகிறோம். இன்னும் மம்பட்டி இல்லை, இதால் கொத்தி பார்ப்போம், கொத்து போட முடியும். இதெல்லாம் ஈஸியாக கொத்தலாம் பாருங்க. இஞ்சி பார்த்தீங்களா, மடியாக கொத்து அங்கேருந்து கொட்டி கொத்தி காட்டினா இங்கே இருந்து கொத்தி போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறங்க பார்த்தீங்களா, ஈஸியாக கொத்து. மம்பட்டியை விட சூப்பர் சாமான் பிக்கான். கொத்தி போட்டு வந்து ஃபுல்லாக அரைச்சி விட இல்லையா, வடிவா கிட்ட சும் பண்ணி காணும். பார்த்தீங்களா, புல்லெல்லாம் இதால் கொத்தினா புல் அந்த மாதிரி வடியா கொத்து தானே. கொத்தைய கவனமாக இருக்கும். அங்கே குட்டி கிடாக்கு, வடிவா கொத்தி போட்டு எக்ஸசைஸ் மாதிரி தான், ஜிம்மு போக தேவையில்லை. அது நல்லா கொத்து தானே. அப்பா நேரி நோவுது, கேனால் கொத்தையில நோவுது. அப்பா என்னென்னு சொன்னால் கொத்து எத்தனை மணி ஆகுது, ரெண்டு மணி ஆகுது தெரியலை. கொத்தி போட்டு மறுபடியும் புல்லெல்லாம் அரிச்சு போட்டு அதுதான் தண்ணி அடிக்கணும். இதுக்கு நீ தண்ணி அடிச்சு விட்டா சரி. அப்படி வெயிட் பண்ணுங்க, தொடரும். கொத்தி போட்டு கொத்தி போட்டு கொஞ்சம் தூரம் காட்டுறேன். ஃபுல்லாக காட்ட முடியாது கொத்துறத, கொத்தி முடிய காட்டுறேன் மக்களே. அதே பார்த்தீங்கன்னா அரைவாசி கொத்திக்கணும் வந்துட்டேன் மேடம். சரியான அருவம் புல்லு மாதிரி புல்லு பறந்து கிடக்கு. கஷ்டமான கொத்து ஆத்தே பயங்கரமாக கலைக்குது. நல்லா இருக்கு. அம்மா ஒரு பிளேண்டி ஊற்றி சொல்லுங்க. மம்மி ஒரு பிளேண்டி ப்ளீஸ், டார்லிங் பிளேண்டி. அம்மா என்ன கலை கலைக்கு, சம கலை கலைக்கு. முதல்லாம் இருக்க போ ஜிம்மு போன மெரிஞ்சு கிணாலம் கொத்தையில் ஊரில் தோட்டஞ்சதுக்கு ஊரில் சொன்னால் கொத்தி தள்ளலாம், இங்கே கொத்தியலாம். அத்தே அத்தே நல்லா கொத்து எல்லாம் படிவை அரிச்சு போட்டு புல்லெல்லாம் அரிச்சு கொட்டி போட்டு என்ன செய்யணுமாண்டா எருவெல்லாம் போட போகிறோம்.
பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்தி அரைவாசி தூரம் வந்துட்டு புளேண்டி கட்டணும், புளேண்டி வந்துட்டு வேறங்க. புளேண்டியை குடிச்சிட்டு அப்படியே அங்கே வாங்க. இஞ்சாலையெல்லாம் ரோஸ் நிற்கிது. இந்த ரோஸ் எல்லாம் தான் கொத்த போகிறேன். பாலை கொத்தி முடிய ஃபுல்லாக இந்த ரோஸ் வாங்கி கொத்துட்டு இங்கே வாங்க. ரோஸ் பூத்துட்டுது.
ஊர்ல அப்படி கொத்தி இருக்கலாம்.
ஊரில் கொத்தினா தான் முந்தைய தோட்டம் சின்ன இல்லை.
இங்க
எங்களோட தோட்டம் செய்யறாங்க. நான் முந்தைய ஊரில் நாங்கள் தெரியாது உங்களுக்கு.
இப்பதான் நினைப்பு.
நல்ல வெயில் வேறுங்க. இன்னும் இன்னும் வெயில் நிற்கல. பின்னேரம் போல் செய்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் பின்னேரம் துவங்கினான். என்ன நான் பகல் செய்தால் பகல் செய்தால் கூட உடம்பு விளையாட்டு வந்தால் முதல்ல நான் கொத்தினேன். நான்
ஊர்ல இருக்கே ஒன்றும் செய்யல.
ஏன் கொத்துறேன் ஏன் கொத்துறேன் ஊரில் நீங்கள் கா காணையில் நான் கொத்தினேன். தோட்டத்தை கொத்தே தான் உங்களுக்கு சைட் அடிச்சேன். நான் பக்கத்தில் எட்டி எட்டி பார்த்து ஞாபகம் இருக்கும். தோட்டத்துக்கு போய் போய் தான் ஆளை சைட் அடிச்சேன். பக்கத்தில் நான் வீடு எங்கள் தோட்டத்துக்கு போதில்.
அங்க செய்த
ஆ ஆ அப்பா தான் கேட்கணும். ஏன்
தோட்டம் செய்தா காசு வந்துருக்கு.
யோ காசு வந்து அப்பா முந்தி கோயிலில் கொண்டு செய்தது, வெங்காயம் செய்தது, உருளைக்கிழங்கு. எங்களோட அப்பா முந்தி ஊரில் தோட்டம் தான் செய்தது. இப்போ ஆளு வயசு போட்டு தானே இப்போ விட்டுட்டார். அதால் வா நான் பக்கத்தில் அந்த தோ இந்த தோட்டத்து பக்கத்தில் வீடு. அப்பா சைட் அடித்தேன் நான். சிரிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஞ்சாலையெல்லாம் கொத்தி போட்டேன். நான் கொத்தி கொண்டு நிற்க மனைவி எங்களை தண்டை விளையாட்டை காட்டிட்டா. புல்லெல்லாம் அரிச்சு போட்டா வேற கட்டிக்காரு தான். தேங்க்ஸா. நான் அங்கால பட்டி கொண்டு நிற்க அழிஞ்சாலெல்லாம் புல்லெல்லாம் அரிச்சு போட்டு வேறு. எப்படி இந்த புல்லை கொண்டு ஊரில் மாட்டுக்கு கொடுத்தா அப்படி இருக்குமே. நிறைய புல்லுன்னு இதை கொண்டு மாட்டுக்கு கொடுத்தா மச மசம் சாப்பிட்டு தள்ளிடும். அதில் அரிச்சு போட்டால் நான் இருக்கா திருப்பி இருக்கா மேலாளக்கள் அதை தொட்டுவோம். மேலால் கொத்தி விடலாம் கொத்தி போட மண்ணை போடுவோம். நீ அங்கால அரிக்கும். நான் மண் போடுறீங்க, அங்கால இறக்கிறீங்களா? ம் டக்குன்னு அரிச்சாச்சு. இங்கே வாழையை முடிச்சு போடுங்களே. இங்கே ஒன்று சின்ன முடிஞ்சிடு. அவங்க பந்தரிச்சு முடிச்சு போகிறாங்க. புள்ளியார் பந்தரிச்சு முடிச்சேன். பார்த்தீங்கன்னா இந்த அரிச்சு முடிஞ்சு எனக்கு மண் போட போகிறேன். மண் போட போகிற உங்களை காட்டுறேன். இப்போ அங்கே எப்படி இருக்குண்டு அரிச்சோன்னா வாழை நிற்கிறது தெரியுது. புல்லெல்லாம் எடுத்த உடனே இதுக்குள்ள நிற்கிது. பாருங்க, இந்த இந்த புல்லெல்லாம் பிடுங்குவோம். ம் அடிக்கோங்க. ம் நீங்கள் அங்கே இறங்கி நான் அங்கே மண்ணை போடுறேன். பிராண்டியால் பிராண்டி போட்டு தான் மேலே மண் போடுவோம். இப்போ இனித்தான் வாழை சிகறி கொண்டு வரும். பார்த்தீங்களா? அது சரியா சரியா புல் வளர்ந்துட்டு பார்த்தீங்களா? மட்டும் போடு
ம்
மட்டம் வேணும் மட்டம் அப்படியே போட்டுட்டு தான் கொண்டு என்ன பக்கம் புல்ல மேலே கிளாரி பிடிச்ச என்ன இப்போ நம்ம ஈரமாக கிடக்கு, அப்புறம் பள்ளமாக கிடக்கு. என்ன ஏன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எரு போட போகிறோம் பாருங்க. அம்மா எரு போட்டால் தான் சிங்கம் சீறி கொண்டு வரும். அங்கே நடுவில் போட்டு அங்கேயும் போடுவேன் காணுமே. இதுக்கு மூன்று வாரம் யாரும் என்ன வாங்கணும் போட ஏன்னா ஆறு வாங்கினாலும் காணும் மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொட்டணும். நல்ல மண்ணாக கிடக்க, எருவாக கிடக்க, நல்ல எரு. என்ன எருவுன்னு சொல்லுங்க. இதை தூக்கிண்டு வர போகிறோங்க. அப்பாலே இது நடுவில் போட்ட, இதில் போட்டா இங்கே போடுறேன். ரெண்டி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல நல்ல எரு வேணும். இங்கே வரும் நல்ல எரு பார்த்தீங்களா? இது போட்டால் தான் சத்து வாழைக்கு. அது வாழை வந்து எரு இல்லாதான் வருது இல்லை. நெற்றையும் கொட்டி போட்டு பார்த்தீங்க இதுதான் வாழை அந்த மாதிரி வேணும் நினைக்கிறேன். மற்ற வேலை பிச்சு இருந்தால் கொட்டிட்டு இருக்கலாம் படி. மற்ற எடுத்து போட்டு வைக்கலாம். கொட்டி போட்டு பிக்க கொஞ்சம் வைரமாக கிடக்கு. இதால் கொத்தினா பி கத்திரிக்கோண்டா ஈஸி தானே. மூன்று காணும் மேலே என்ன மூன்று காணும்னா நினைக்கிறேன் பார்ப்போம். இல்லை போடுவோம். என்ன அதுக்கு பாராட்டி என்ன என்ன செய்யணும் சொல்லுவாங்க. இதை முதல் முடிப்போம். ஓகே காணும். இந்த சைட்டு முடிப்போம். அதை நாளைக்கு தான் செய்யலாம். சொல்லுவாங்க டைம் காணாது, ரெண்டும் செய்யலாம் ஒரே நேரத்தில். இதை முடிச்சு போட்டு இது போடக்கூடிய எருவை போடுவோம். சேர்ந்து போட்டுட்டு காணாடி வாங்கலாம். அந்த இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த சாரிக்கு கொஞ்சம் மண் கலந்து இந்த எருவை கலந்து போட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் பூ கொண்டு வைக்க போகிறோம். ஏ
வடிவா கிளம்புங்க அந்த இதுவோட சேர்த்து மண் இங்கே இந்த மண்ணெல்லாம் குட்டியாக கிடக்கு.
கணக்கை கலந்துட்டேன் நான். இதோ அது ஆல்ரெடி கலந்துட்டேன், மிக்ஸ் பண்ணிட்டேன் தெரியா.
வடிவா செய்யுங்க.
அது நல்ல க இதாக போட்டால் மாதிரி கூட எருவு தனியாக போட்டால் இதாக போடும். இனியும் கதை மேலே கொஞ்சம் போட சரி. என்னென்னு சொன்னால் எருவை மண்ணை சேர்ந்து மிக்ஸ் பண்ணி கலந்து போட்டு பூ கொண்டு சாடிக்க வச்சு விட்டா வெளியில் வைக்கிற கலக்கிறேன். என்ன
அதான் தெரியுமா இன்னும் இல்லை, உங்க அதுகளை பிடிக்கணும்.
அதுக்கும் போகணுமே.
அதான் மண்ணோட இதில் இதில் கிடக்கு மண்.
இது இந்த மண்ணையும் சேர்த்து அடிக்கலாம். இது அஞ்சு நல்ல பசலை அடக்குது. இதுவும் ஆல்ரெடி பசலை அவங்க மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் முதல் போன வருஷம் காணுமே மண். பார்த்தீங்கன்னு சொன்னால் சாடிக்கு பேரங்க மண்ணெல்லாம் கலந்து எருவெல்லாம் கலந்துட்டு பூ கொண்டு வைக்கிறதுக்கு. இனி வந்து எருவை பிறகு விடுவோம். எரு காணாத போலாம் கிடக்கான் தெரு. பார்த்தீங்களா, எருவை நல்லா பிறகி போட்டு நீங்கள் நினைப்பீங்க என்ன எரு பிறகு தெரியாது உங்களை காட்டுறேன்னு. சும்மா நான் இன்றைக்கு என்ன செய்கிறேன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதுதான் உங்களை பார்க்க அது சும்மா பொழுதுபோக்கு எடுக்கலாம் வீடியோன்னு. நீங்களும் பார்ப்பீங்களானே, அதுக்காக தான் எடுக்கிறது. இப்போ நக்கடிக்கக்கூடாது, என்ன வேறு எரு பிறகு தெரியாமல் காட்டுறேன் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களே. என்ன மாரி போடணும் மாதிரி காண என்ன இன்னொரு வேக போட்டோம்
காணும் காணும் வடிவ பரவ பரவே இல்லை.
சோறம் அது கடைசியாக பிறகு கையால் பிறகுனா தான் அந்த வடிவா ஊரில் அப்படி கையால் நான் பிறகுறேன். எருவை போட்டுட்டு
புல்லுகளை வந்து குஞ்சால போடுங்க.
புல்லு அஞ்சால போட்டுட்டு இனி வாழ்க்கையில் புல் வராது குமாரி, இனி புல் வராது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சாடிகளுக்கு பூ கொண்டு வைக்க போகிறோம் பாருங்க. இது என்ன இலைக்கு வாங்கினாங்க? சிக்ஸ் நைன்டி நைன் இந்த பூ கொண்டு. பார்த்தீங்களா? இந்த மட்டும் மட்டும் ஓகேண்ணே. மனைவியை கேட்டு தான் போய் குழம்பு சொத்திக்கு சொத்திக்கு வச்சேன்னு சொன்னால் இப்போ இந்த என்ன சொத்தி கிடக்கு நீங்கள் வச்ச பூ கொண்டு கொஞ்சம் மண் போடுவோம் லாஸ்ட்டாக. என்ன நான் போட்டுட்டு கொஞ்சம் மண் இதில் எடுப்போம்.
எழும்பி எழும்புவன் கஷ்டப்பட்டு கொண்டு
இப்படி எடுத்தால் கொஞ்சம் எடுக்க எக்ஸசைஸுக்கு இந்த இது குறைஞ்ச வண்டியில் கொஞ்சம் குறையும். அதுக்காகத்தான். ஏன்னா நாங்கள் வந்து எக்ஸசைஸ் தான் இது.
வயிற வண்டி மேய.
ஆஹா, குறையிற வண்டி மாதிரி கிடக்கும். கடைசியாக எல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்களா, எனக்கு பூக்கணுன்னு நல்ல விருப்பம் காணுமே. இனி வந்து இது தூ தூங்குற பூக்கண்டு மூணு பாக்ஸில் வைக்கிறது. இதை இதைத்தான் மனைவியை கேட்டு வைக்கணும். முதல்ல இதை வைப்போம், வெள்ளியை வைப்போம் முதல்ல. சொல்லுங்கள் என்னென்ன வைக்கிறாண்டு. இப்படி என்னென்ன மட்டும் இந்த கேக்கு கேக்கு அடிப்புல இதுக்கு போட தேவையில்லை. மண் மண் காணும். இதா வெள்ளையை வச்சுட்டு இதை வைப்போம். ம், இது மூன்று காணும் என்ன நெருக்கம் வச்சுருவோம், நிறையா இருக்கும் என்ன. இதில் ரெண்டு கலர் கிடக்கும் மாதிரி. அப்படி இதை நாங்கள் அங்கே வச்சுருக்கலாம்.
ம் எட்ட பூச்சி போட அடி போய் கொஞ்சம் கிட்ட வரணும். இஞ்சி ஓகே. ம் இது என்ன சேம் கலர். ஆழம் நெருக்கம் வச்சாலும் இந்த வளர இதாக வந்துடும் இல்லை, நெருங்கி போவோம் ஆழம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு மண் காணாது சொல்கிறேன், நீங்கள் காணும் கண் பண்ணிங்களா போய் பார்த்தீங்களா? நல்லா அமர்த்தி விடுவோம். சிக்ஸ் மந்த்துக்கு நல்ல வடிவாக நிற்கும். இப்போ இந்த குளிர் வந்த உடனே எல்லாம் கரைப்போம். சில பூ கொண்டு நிற்கிறது குளிருக்கு, ஆனால் இது நிற்காது, இது ஒரு முறையும் படுறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வாங்கியாச்சும் இதுக்கு நேரி நோவு இருந்தேன்னா இருந்த வேலை நடக்கும். நடு நடு ஓகேன்னு கிணக்கு பூ கொண்டா கிடக்கு.
வடிவ வைங்க கொஞ்சம்.
அது மட்டம் வண்டி பிடி போய் அந்த மட்டமாக படுத்துருந்தேன். மேலாலாம் இது வைக்கணும், தூங்குற பூ கொண்டான் இந்த தண்ணி ஊற்றுற அமர்ந்துடும். பார்த்தீங்கன்னா எரு போட்டால் தான் கொஞ்சம் தண்ணி அடிக்கணும், அடித்தா தான் எருக்கு வந்து நல்லா நிற்கும். இதுக்கு மடிப்போம். இது வார முறையை கொத்தணும் என்ன, அடுத்த முறையை கொட்டி விட்டால் சரி. இது அங்கே தண்ணி திறந்தோன்னு இங்கே வருது இல்லை. ஜஸ்மின் தண்ணி திறக்கிறா, குளிக்கிறா ஒரு பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சு விட்டால் தான் நல்லா அடிப்போம். தண்ணி தண்ணி திறக்கிறா ஜஸ்மின். ம் அங்கே தண்ணி திறந்தா இங்கே கீழே வேற தண்ணி, அதான் பிரச்சனை. ஸ்கோஸ் பைப்பு காணாது
ஓகே, காணும் விடுங்க.
காணும் என்ன.
சும்மா பிடிக்கிறது ஈரம் கூட.
ம் ஈரம் கீழே ஈரம் மேலால் எரு போட்டுவிடு. எரு போட்டானே மேலால் தட்டி போட்டு. ம் ம் பார்த்துங்க இப்போ தண்ணி நல்லா அடிக்குது. கொஞ்சம் முடுவோம் கூட காணாது. ஏண்டா எரு போட்டால் தானே சுட்டு போடுமே, தானே சுட்டுடும் மாதிரி இருக்குது. அதுக்காக தான் தண்ணி விடுறது. நல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சைட் புல்லு பிடுங்க படி பிடுங்கணும் நாளைக்கு. பாருங்க என்னென்னு சொன்னால் இஞ்சால பூ கொண்ட பாருங்க. இதுவும் வச்சாச்சு. இது மெட்ட மாதிரி அடிக்கும்.
இதுக்கெல்லாம் இது நல்ல வடிவான பூ என்ன வடிவாக கிடக்கு. ம். என்னென்னு சொன்னால் இதோட நான் வீடியோ முடிக்க போகிறேன். இன்றைக்கு ஒரு சைட் தான் முடிச்சது, அங்கே அரைவாசி கொத்தி போட்டேன். இனி அதை நான் அடுத்த லீவுக்கு தான் செய்யலாம். என்னென்னு சொன்னால் டைம் காணாது, இன்றைக்கு ஒரு நாள் எல்லாம் செய்து முடிக்கல தானே. அப்போ அடுத்த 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 கிழமை தான் செய்ய போகிறேன். இப்போ நான் வீடியோ முடிக்கிறேன் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. வேறு என்ன, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். ஓகே, பாய்.